ஹாய் கைஸ், இன்னைக்கு மூணாவது நாள். எல்லாருமே ஆமாம், அதுவும் எல்லாரும் மேட்சிங்காக ஒரே மாதிரி ஷர்ட்டு.
வேஷ்டி சட்டையில் இருக்கும்.
நான் வந்து வேஸ்ட்டே கட்ட மாட்டேன், ஒரு பிடிச்சி கிடிச்சி சுருட்டி வச்சுருக்கேன். பயமாக இருக்குது, எப்போ எங்கே கலண்டு விழுவோம் அப்படின்னு ஒரு கை போட்டு பிடிச்சிட்டே இருக்கோம். முகேஷுக்கு செட் ஆயிடுச்சு நல்லா.
நான் உங்களுக்கு தான் நல்லா செட் இருக்கு.
ஆமாம், இப்போ எனக்கு ஓரளவுக்கு போட்டு வச்சுருக்கேன். யாரும் பிடிச்சி உருவிடாமல் பார்த்துக்கணும். அதுக்கு நிறைய ஆளுங்க இருக்காங்க இங்கே பிடிச்சி கொடுக்கறதுக்கு.
சாவி எங்க வச்சாங்க?
ஸோ அதான் கைஸ், இன்னைக்கு கிளம்புறோம் ஊருக்கு. இன்னைக்கு தான் லாஸ்ட் டே.
ஓ பதசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசக.
ஹாய் காய்ஸ், நாங்கள் இங்கே சாத்தான்குளத்தில் வந்து நான் சின்ன வயசில் ஒரு 15 வருஷம் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு தாத்தா இருப்பார். அவர் வந்து அந்த மாம்பழ ஜூஸ்க்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஃபுல்லாக அந்த மாம்பழத்தை பார்த்தீங்கன்னா ரியலாக இருக்கும், லைவாக நேச்சுரலாக வேணும், எதுவுமே கலக்க மாட்டார். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த ஜூஸு. சரி, அது இங்கே கிடைக்கும்னு பார்த்தேன். பார்த்தா அவர் அந்த தாத்தா இறந்துட்டாரு.
அது இங்கே தான் ஃபேமஸ்.
ஆமாம், அது ரொம்ப ஃபேமஸ் இங்கே. பட் ஆனால் இப்போ அந்த கடையில் அது பண்ணுறாங்க. பட் இப்போ மாம்பழ சீசன் இல்லை இங்கே. அது இந்த கடை தான். நல்லா பாருங்க, மெயின் ரோட்ல இருக்கும். 15 வருஷம் முன்னாடி எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தான் இருக்கு இந்த கடை. மஸ்தான் பைக்கு, ஓசி பைக்.
ஓசி பைக் நல்லா போகுது.
ஆஹா, பொறுமையா போடா, பயமா இருக்குடா எனக்கு.
கூலிங். என்னம்மா அம்மா ஒரு
எல்லாம் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டோம். பஸ்ஸுக்கு செம லேட் ஆயிடுச்சு. பஸ்ஸை எடுக்க போறேன்னு சொல்றாங்க. அவசர அவசரமா கிளம்புனாதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸ்வீட்டும் வாங்கியாச்சு. ஓகேண்ணா. முகேஷ், ஆமா,
ஃபேமிலி இன்னும்
அது இன்னொன்று எடுத்து போயிட்டாரு ஃபோன்.
பஸ்ஸுல தான் நிற்கும்.
ஓ, இது உள்ள வந்து நிற்குமோ பஸ் ஸ்டாப்ல? செம்ம லேட்டு. ஆமா,
போலாம் போலாம்.
ஜாமான் பத்திரமா வச்சுங்களா?
ஆ
என்ன எல்லாம் எடுத்தாச்சுண்ணா. முகேஷ் என்கிட்ட இந்த இது மட்டும் இருக்கு.
ஆ ஓகேண்ணா, வண்டியோட இதான் பண்ணுவாங்க.
Triple right.
ஆனா அப்படியே திட்டுவாங்க.
அப்படியே யாரோ ஃபோனை பண்ணிட்டு போயிடா. முகேஷ், கைஸ், ட்ரிப்பு நல்லபடியாக முடிஞ்சது. திருவிழாலாம் முடிஞ்சிச்சு.
ஆமா, ஆனா பஸ் ஏற தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
பஸ் கஷ்டமாயிடுச்சு, அடிச்சு பிடிச்சி ஏறிட்டோம். என்ன சித்தப்பா? இங்கே இருக்கு சித்தப்பா, கரெக்டாக இருக்கு சித்தப்பா.
டிரைவர் டென்ஷன் ஆகிட்டாரு.
ஆமாம், டென்ஷன் ஆகிட்டார். நாங்கள் கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர லேட் ஆகிடுச்சு. ஒரு வழியாக ட்ரிப் நல்லபடியாக முடிஞ்சது. 3 பார்ட் வரும்னு நினைக்கிறேன். மொத்தத்தையும் அப்லோட் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நடுவில் எங்களோட ரீல்ஸ்லாம் வரும், பாருங்கள்.
ஆமாம், பாய்.
பாய்.